நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். என்ன சார் வாழ்க்கை அப்படின்னு எப்போ பார்த்தாலும் அலுத்துக்காம நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, நம்ம இது வரைக்கும் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, மாத பலன்கள், வார பலன்கள், இப்படி பல விஷயங்களை பார்த்தோம். இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமான பார்வையாக பார்க்க போகிறோம். அது என்ன சார் வித்தியாசமான பார்வை அப்படின்னா, கன்னி ராசிக்கு அடுத்த 6 மாதங்கள் எப்படி இருக்கும்? சாதாரணமாக சொல்பவர்கள் எப்படி இருக்கும்? சனி, ராகு, கேது, குரு இதை வச்சு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இவர்கள் தான் அடுத்த 6 மாதத்துக்கு ஒரே கட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள். எஸ்பெஷலி கன்னி ராசிக்கு நமக்கு 6ஆம் வீட்டில் சனி அங்கே தான் இருப்பார், 7ஆம் வீட்டில் ராகு, நம்முடைய கன்னியில் குருவும், 8 9 குரு, கன்னியில் கேதுவும் 9 குருவும், இப்படி தான் இருக்குது. அடுத்த 6 மாதத்துக்கு இப்படி இருக்குது. நம்முடைய 7ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை சனியனுடைய பார்வை இருக்கிறது. அது மட்டுமல்ல, 10ஆம் பார்வையாக நம்முடைய 3ஆம் வீட்டையும் பார்க்கிறார் சனி. 3ஆம் பார்வையாக நம்முடைய 8ஆம் வீட்டை பார்க்கிறார். இதனால் சனியினுடைய தாக்கம் எப்படி இருக்கும்? ஏன்னா அடுத்தது 5 6க்கு உடையவன் சனி, இவனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்? இதை வச்சு தான் பலன் சொல்வார்கள். ராகு 7ஆம் வீட்டில் இருக்கார், அதனால் எப்படி இருக்கும் பலன் எப்படி இருக்கும்? 9ஆம் இடத்துல இருக்கிற குரு. இதை மெயினாக சனியனுடைய பார்வையை வச்சு, சனியனுடைய பொசிஷனை வச்சு பலன் சொல்வது உண்டு. நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போது நமக்கு கன்னிராசிக்கு உத்திரம், ஹஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரங்கள். உத்திரம் 3 பாதம், ஹஸ்தம் 4 பாதம், சித்திரை 2 பாதம். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்கும் நாம் இருக்கக்கூடிய தசை எது அப்படின்னு பார்த்து அதற்காக பலன் நம்ம பார்க்க போகிறோம் இந்த அடுத்த 6 மாதத்துக்கு. ஏன் சார் 6 மாதம் அப்படின்னா, 6 மாதத்துக்கு அப்புறம் சனியனுடைய பயிற்சி இருக்குது. மார்ச் 29 2025 சனி பயிற்சி இருக்குது. சனி நம்முடைய 6ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டுக்கு வருகிறார். அதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படக்கூடியது அடுத்த 2.5 வருடங்களுக்குன்னு ஒரு லாங் வியூ. ஆனால் அதெல்லாம் இருக்கட்டும் சார், இப்போ அடுத்த 6 மாதம் புது வருஷம் எனக்கு எப்படி இருக்கும், பிறக்க போகிற வருஷம் எனக்கு நல்லா இருக்குமா? இன்னும் 3 மாதத்தை ஓட்டி ஆகணுமே சார், இந்த வருஷத்தில் 3 மாதம் ஓடணும். ஆகஸ்ட் மாதம், September, October, October, November, December, அது 3 மாதம் ஓடி ஆகணுமே. என்ன செய்யணும்? நான் ஏதாவது செஞ்சால் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்காதா? இதே இல்லை இதே மாதிரி தான் வாழ்க்கை இருக்குமா அப்படின்னு நினைப்பவர்களுக்கு உத்தர நட்சத்திரம்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட நம்ம ஜாதகத்தை யார் பார்ப்போம்? 25லேருந்து 65க்குள்ளே இருக்கிறவர்கள் தான் ஜாதகம் பார்ப்போம். ஏன் ஜாதகம் பார்க்குறோம்? நம்ம குழந்தைகளுக்கு கல்யாணம் நடக்குமா, இல்லை நமக்கு கல்யாணம் நடக்குமா, குழந்தை பிறக்குமா, வீடு கட்டுவோமா, ப்ரமோஷன் வருமா, ஃபாரின் போவோமா, இல்லையா அடுத்த வீடு வாங்குவோமா, இல்லை ஒரு எம்பி ஆகுமா, எம்எல்ஏ ஆகுமா, இப்படி தான் ஒரு எதிர்பார்ப்பு லைஃப்பில். அதற்கு நம்முடைய ஜாதகம் ஏதாவது சொல்லுமா, இதைத்தானே பார்க்கும். அதே மாதிரி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நம்முடைய தசைகளை வைத்து பலன் சொல்ல போகிறோம். இப்போ உத்தர நட்சத்திரக்காரர்கள்னு எடுத்தால் கிட்டத்தட்ட அவர்கள் ராகு திசையில் இருப்பார்கள். 25 வயசுக்கு அப்புறமா 30 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள். முதல்ல 2 வருஷம் சூரிய திசை இருக்கும் பேலன்ஸ். அடுத்த 10 7 17 வருஷம் சந்திரன் செவ்வாய் போயிடும். 17 20 வயசுக்கு அப்புறம்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ராகு திசை, அடுத்தது குரு திசை, சனி திசை. ஸோ இந்த சனியினுடைய பார்வையில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது அடுத்த 6 மாதம் சனி நமக்கு எங்கே இருக்கான், 6ஆம் வீட்டில் இருக்கான். அதனால் ராகு திசை எப்படி இருக்கும், ராகு 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு. அடுத்தது குரு திசை எப்படி இருக்கும், குரு திசையில் நாம் இருக்கோம் அப்படின்னா இந்த சனி எப்படி இருக்கும், அடுத்து சனி திசையில் இருக்கோம்னா எப்படி இருக்கும், இப்படியாக நாம் இதை வந்து பார்க்க போகிறோம். அதனால் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய பல காணொலிகள் நமக்கு எப்படி சாதகமாக இருக்கும், நமக்கு விடுவிப்ப கிடைக்கும், சனியினுடைய ஆட்டம் நிற்குமா இன்னும் தொடருமா, ராகு சனி ஆட்டம் ஓட்டம் எப்படி இருக்கும், இப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவங்ககிட்ட சொல்லுங்கள். எல்லாருக்கும் நம்ம முடிஞ்சதுன்னா நல்லது நினைப்போமே, நல்லது நடக்கட்டுமே அடுத்தவர்களுக்கும் என்ற எண்ணம் தான். சரியா? இப்போது உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு 3 பாதம் இருக்கக்கூடிய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்கள் அவர்களுக்கு தான் மெயினாக இப்போ ராகு திசையில் தான் இருப்பாங்க. ஒரு 25லேருந்து 35 40 வயசில் இருக்கக்கூடியவர்கள் மினிமம் டெஃபினட்டாக ராகு திசை இருக்கும். அந்த ராகு திசை நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கா. இது வரைக்கும் எதுவுமே ஒத்து போகல சார். எல்லாமே எந்த காரியத்தை எடுத்தாலும் தொட்டு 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 இழுத்துட்டே போகிறது, எதுவுமே முடிவுக்கு வர மாட்டேங்குது. ஆமாம், அப்படி தான் இருக்கும். இன்னும் 6 மாதங்கள் அப்படி தான் இருக்கும். அதனுடைய சனியினுடைய பார்வை நமக்கு 12ஆம் வீட்டுக்கு இருக்கிறதுனால செலவினங்கள் வேறு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சனியினுடைய பார்வை 3ஆம் வீட்டுக்கு இருக்குது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, 3ஆம் வீட்டுக்கு சனியினுடைய பார்வை இருக்கிறது. இதுக்கு முன்னாடி நம்ம எத்தனைச்சிருப்போம், இதுக்கு முன்னாடி செவ்வாய் திசை இருந்திருக்கும். அந்த செவ்வாய் திசை போது நம்ம பிளான் பண்ணிருப்போம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், அது இழுத்துட்டே வந்திருக்கும். இப்பொழுது நம்ம முயற்சி செஞ்சோம்னா நிச்சயமாக அதற்கு நமக்கு பலன் உண்டு. கொஞ்சம் இழுத்தடிச்சாலுமே வீடு மனை வாகனம் வாங்குறதுக்கு பலன்கள் நமக்கு நிச்சயமாக உண்டு. இது ராகு திசையில் இருப்பவர்களுக்கு. அதனால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு சனி அப்பப்போ கெடுத்துட்டே இருப்பான், ராகு இழுத்துட்டே இருப்பான். இருந்தாலுமே நமக்கு ஒரு அண்டர்லைன் கரண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். நாம் அவங்கள விட முடியாது, அவங்க நம்மளை விட முடியாது. அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் எப்போ தான் சண்டை போட்டுட்டு இருந்தாலும் புசு புசுன்னு இருந்தாலுமே நல்லபடியானது ஒரு வாழ்க்கை. ஏன்னா புதன் நமக்கு நன்னா இருக்கான், புதனுடைய வீடு இது, கன்னியினுடைய வீடு. அதனால நிச்சயமாக கன்னிராசி இருப்பவர்களுக்கு சண்டை போட்டிருந்தாலுமே ஒரு நல்லதான எதிர்காலம் நிச்சயமாக உண்டு. அடுத்த 6 மாதம் நமக்கு கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும், ஓஹோன்னு இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனாலும் இதுவரையில் இருந்ததை விட நிச்சயமாக பெட்டராக இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இதுவரையில் இருந்ததை விட நிச்சயமாக பெட்டராக இருக்கும். ஏன் சார் பெட்டராக இருக்கும்? இது வரைக்கும் சனி அதே இடத்துல தானே இருந்தான்னு சொன்னாலுமே சனி இருக்கக்கூடிய கால் எந்த நட்சத்திரத்தில் இருங்க அப்படிங்கிறதையும் தான் நான் கணக்கில் வச்சுண்டு, அதே மாதிரி ராகு இருக்கக்கூடிய கால், குரு இருக்கக்கூடிய கால், அதனால் அந்த 3 கால்களும் அவன் நிற்கக்கூடிய இடம் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டிங் அல்லது ரெட்ராகிங், அதாவது வக்கரம், வக்கர சனி, இதையெல்லாம் மனதில் கொண்டு பார்த்தோமேயானால் அடுத்த 6 மாதங்கள் நமக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு எஸ்பெஷலி உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. சரி, அடுத்து வரக்கூடிய ஒரு 16 வருடங்கள் குரு திசை. குரு நமக்கு இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கார், நம்முடைய வீட்டையும் பார்க்கிறார். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நமக்கு 5ஆம் பார்வையாக நம்முடைய வீட்டை கன்னிராசியை பார்க்கிறார். அதனால ஒரு ஏற்றம், குரு இருக்கக்கூடியது ஒரு ஏற்றம். செலவினங்களை கொடுக்கக்கூடிய சனி இருந்தாலும் 3ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால, அந்த வீடு செவ்வாயினுடைய வீடு அப்படிங்கிறதுனால யாராவது நிலம் வாகனம் வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தவர்கள், வீடு மாறணும்னு நினச்சிருந்தவர்கள் இது வரைக்கும் இழுத்துட்டு இருந்தாலும் இந்த 6 மாசத்துல அவைகள் நடக்கக்கூடியவைகளாக, நல்லதை நினைத்து நல்லது நடக்கக்கூடியவைகளாக அமைஞ்சிருக்கிறது நிச்சயமாக. அதுவும் எஸ்பெஷலி 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய, 10ஆம் வீடும் புதனுடைய வீடு தான். 11 12 அந்த 10ஆம் வீட்டினுடைய புதன் நன்னா இருந்தானா நமக்கு ப்ரமோஷன் வருவதற்கோ ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கோ சாத்தியக்கூறுகள் இந்த 6 மாதத்தில் நிச்சயமாக உண்டு. அதுவும் 2025 நமக்கு ஏற்றமாகத்தான் இருக்கும், கவலையப்பட வேண்டாம். நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் நம்புங்கள். ஏதோ இழுத்துன்னு போகிறது, ஏன்னா நிச்சயமாக இழுத்துன்னு போகிறது தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஏன்னா ராகு கேது இருக்கிறதுனால, சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால எதுவுமே தொட்டது எதுவுமே தொடங்க மாட்டேங்குது சார். எல்லாமே இழுத்து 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 முடிகிறதுனா அப்படி தான் இருக்கும். அடுத்த 2 மாதங்களில் நிச்சயமாக நமக்கு நன்மை பிறக்கும் ஒரு விடிவு காலம் நமக்கு உண்டு என்பதில் நாம் நம்புவோம். வேற வழியே இல்லை, நம்பி தான் ஆகணும், நடக்கும். ஏன்னா சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி நமக்கு கொடுத்துட்டு தான் போவோம். 7ஆம் இடத்துக்கு சனி வந்தாலும் அந்த இடத்துல சனியின் ராகுவும் சேர்ந்திருந்தாலும் அதற்கடுத்து சனி அங்கே இருக்கும்போது ராகு நமக்கு 6ஆம் இடத்துக்கு வந்தாலும் இதையெல்லாம் நம்ம சனி பெயர்ச்சியும் போது பார்க்கலாம், அடுத்த வருட பலன்களில் பார்க்கலாம். அடுத்தது சனி. இப்போ உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு சனியினுடைய தசை இருந்தது அப்படின்னா 6ஆம் வீட்டுக்குடையவனுடைய தசை, 5க்கும் 6க்கும் உடையவனுடைய தசை. அதனால சனி கெடுக்கவே மாட்டான். இந்த நிச்சயமா சொல்லலாம், மனசுக்குள்ள கொஞ்சம் ஏற்றம். இப்போ சனி திசையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் இருக்கத்தான் சார் செய்யும், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நிச்சயமாக கடந்த காலத்தை விட இந்த 6 மாதம் பெட்டராக இருக்கும். அல்லது கடந்த 6 மாதமுமே 24 சனி திசையில் இருக்கும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமாகத்தான் அமைந்திருக்கும்.
மற்ற தசையை விட இந்த தசை ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் ராகு கேதுவனுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் எதுவுமே தொட்டது உடனே நடந்து முடிஞ்சுடுத்து அப்படின்னு இல்லாமல் இழுத்தடிக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அடுத்தது நமக்கு ஹஸ்த நட்சத்திரம். எஸ்பெஷலி ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது ராகு தசை இருப்பவர்களுக்கு மெயினாக என்ன பார்க்கணும் அப்படின்னா, ராகு 7ஆம் வீட்டில் இருக்கான். அதனால் ஹஸ்த நட்சத்திரம், ஹஸ்தம், ரோகிணி ஹஸ்தம், திருவோணம், சந்திரனுடைய கால். எப்பயுமே சந்திரனுக்கும் ஹஸ்தத்துக்கும் ஆகவே ஆகாது, சந்திரனுக்கும் ராகுவுக்கும் ஆகாது. அதனால் அதுவும் 11ஆம் வீட்டுக்குடைய சந்திரன் ராகு 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக எந்த காரியமும் நமக்கு நடந்திருக்காது, ஒத்துக்கிறேன். ஆனால் சனி 12ஆம் வீட்டை பார்க்கறதுனால அடுத்த 6 மாசத்துல சனியினுடைய பார்வை இருக்கும் நமக்கு ஒரு சின்ன ரிலீஃப் நிச்சயமாக கிடைக்கும். அந்த ரிலீஃப் எப்படி கிடைக்கும், என்ன செஞ்சால் கிடைக்குங்கிறது அந்த காணொலியில் கடைசியில் நான் பார்க்கலாம். அந்த ராகு திசை ஒரு 18 வருஷம் இருக்குன்னா இந்த 6 மாதங்கள் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்க மாட்டான். இதற்கு முன்னாடி கஷ்டத்தை கொடுத்துருப்பான், இதற்கு அப்புறம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது, அதை பார்ப்போம். இந்த 6 மாதங்கள் சனியனுடைய பார்வை, சனி 6ஆம் வீட்டிலிருந்து பார்க்கறதுனால, தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து பார்க்கறதுனால, 10ஆம் பார்வையாக 3ஆம் பார்வையும் பார்க்கறதுனால, அஷ்டமத்தை பார்க்கறதுனால, செவ்வாயினுடைய வீட்டை பார்க்கறதுனால, அவன் இருக்கக்கூடிய கால் இருக்கிறதுனால சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி, சதயத்தினுடைய கால் பூரட்டாதியினுடைய கால் மாறுகிறார். அந்த பூரட்டாதியினுடைய கால்களில் அவன் இருக்கிறதுனால நிச்சயமாக லாபத்தை கொடுக்கக்கூடியவனாக சனி அமைந்திருக்கிறான். ஏன்னா பூரட்டாதி அப்படிங்கிறது புனர்பூசம் விசா பூரட்டாதி குருவனுடைய கால், அந்த காலில் அவன் இருக்கான். அதனால் இந்த வரக்கூடிய 6 மாதங்கள் நமக்கு மிக நல்லதாகவும் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் ராகு திசை இருப்பவர்களுக்கு. அடுத்தது குரு திசை. இந்த குரு திசை அஸ்த நட்சத்திரமாக இருந்தாலும் சித்திரை நட்சத்திரமாக இருந்தாலும் குரு திசையில் இருப்பவர்களுக்கு ஏன்னா அஸ்த நட்சத்திரமாக இருந்தால் கிட்டத்தட்ட 40 வயசில் வரும், சித்திரை நட்சத்திரமாக இருந்தால் 20 வயசில் வரும் குரு திசை. குரு திசை, குரு நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார், குருவனுடைய பார்வை இருக்கிறது. குரு திசையில் இருப்பவர்களுக்கு சனியுடைய வீட்டில் இருந்தாலும் கெடுக்க மாட்டான். ஏன்னா குருவனுடைய பார்வை இருக்கு. அதுவும் குரு கண்ட்ரோலில் இருக்கிறதுனால நிச்சயமாக ரிஷபத்தில் குரு இருக்கிற அந்த இடம் ஒத்து வரலைன்னா கூட, சுக்கிரனுடைய வீடு அப்படின்னா கூட அந்த குரு நம்முடைய பார்வை படுறதுனால, குருவை விட குருவனுடைய பார்வை உயர்ந்தது அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அடுத்த 6 மாதங்கள் சனியனுடைய பார்வை இருந்தாலும் எவ்வளவு செலவு வந்தாலும் அந்த செலவுகளை எல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு வரவு நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அடுத்தது சனியனுடைய தசை. ஹஸ்த நட்சத்திரம் அல்லது சித்திரை நட்சத்திரம் இருப்பவர்களுக்கு இப்பொழுது சனி தசை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா சித்திரை இருப்பவர்களுக்குன்னா 16 34 34 3 35 37 38 வயசுலேருந்து 35 வயசில் இருக்கிறவர்களுக்கு சனி திசை ஆரம்பமாக இருக்கலாம். 38 அடுத்த 20 வருஷங்கள் 19 வருஷங்கள் சனி திசை இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறவர்களுக்கு 10 3 13 18 12 30 16 45 வயசுக்கு அப்புறமா சனி திசை வரலாம். இப்போ சனி திசை இருக்கலாம் அடுத்த 19 வருஷத்துக்கு. இவர்கள் சனிக்கு என்ன செய்ய வேண்டும்? ஏன்னா சனி 5க்கும் 6க்கும் உடையவன் கன்னிராசிக்கு. அதனால் எப்பயுமே சனியினுடைய பார்வை வந்து ரொம்ப மோசமாக இருக்கக்கூடியது, சனி கெடுக்கக்கூடியவன், அதுவும் நமக்கு ஒத்து வராத ஒரு இடத்துல இருக்கக்கூடியது. சனி 6ஆம் வீட்டில் இருக்கான், 5ஆம் வீட்டுக்கும் உடையவன். அதனால் இந்த 2.5 வருடங்களும் ரொம்ப ஓஹோன்னு இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பலவித நல்ல விஷயங்களையும் சனி கொடுத்திருக்கிறார். கெட்டதை கொடுத்தது மாதிரியே இந்த சனி திசை நமக்கு சில நல்லவைகளையும் செய்திருக்கிறது. என்ன இடுப்பளவு கஷ்டத்தில் முழங்கால் அளவு சந்தோஷம்னு சொல்கிற மாதிரி சின்ன சின்ன நல்ல விஷயங்களையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதையும் நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய மனசை உள் மனசை கேட்டோம்னா நிச்சயமாக சனி நல்லது செஞ்சிருக்கான். அதை வச்சு பார்க்குற போது, குருவினுடைய பார்வையை பார்க்குற போது அடுத்த 6 மாசத்துல சனி நமக்கு ஏற்றத்தைத்தான் தருவான். ஹஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை நடக்கக்கூடியவர்களுக்கு இந்த 6 மாதம் 2024 September, October, November, December, ஜனவரி, பிப்ரவரி இந்த 6 மாதங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியவனாகத்தான் சனி அமைந்திருக்கிறான். அதுவும் கணவன் மனைவி உறவு மேம்பட்டிருக்கும், குழந்தைகள் படிப்பு மேம்பட்டிருக்கும், குழந்தைகளுக்கும் நமக்கும் உள்ள அந்யோன்யம் அதிகமாக இருக்கும், பெற்றோர்களுக்கும் நமக்கும் உள்ள அந்யோன்யம் அதிகமாக இருக்கும், உறவினர்களுக்கும் நமக்கும் உள்ளது அது நல்லதோ கெட்டதோ எப்போ பார்த்தாலும் தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாலும் அவர்களுக்குள்ள உறவு நமக்கு அதிகமாக இருக்கும். இதையெல்லாம் நல்லது. கூடவே சில மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவில்லை. இவைகளையெல்லாம் பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 6 மாதம் ஓவராலாகவே நல்லதை நினைத்து நல்லதையே நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சரி, சின்ன சின்னதாக என்ன சார் பண்ணணும்? மெயினாக நம்ம பண்ண வேண்டியது ராகுவை விட்டுருவோம், குரு அண்டு சனி. அதனால் குருவுக்கும் சனிக்கும் நாம் செய்யக்கூடிய என்னென்னா, ராகு என்ன பண்ணாலும் திருந்துற மாதிரி தெரியல. ஏழாம் வீட்டுக்குடையவன் அங்கேயே உட்காந்துன்னு நம்மளை ஆட்டி படைச்சுட்டே உட்காந்துருக்கான். அதனால் நம்ம திருப்பதி போயிட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லது. அல்லது இந்த கும்பகோணம் தஞ்சாவூர் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு ராகு ஸ்தலத்திற்கு விசிட் செய்து வருது. ஒரு தரம் சென்று ராகுவை வணங்கி ராகு காலத்தில் ராகுவுக்கு மற்றவங்க அபிஷேகம் செய்ச்சா நம்ம ஒரு கான்ட்ரிபியூஷன் பால் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டு அவனுடைய அருளை பெறுதல் அப்படிங்கிறது ராகு திசையில் இருப்பவர்களுக்கு நல்லது. மெயினாக குரு திசை, சனி திசை. இந்த குரு திசையில் இருப்பவர்கள் நாம் யாரை குருவாக நினச்சின்னு இருக்கோமோ, அல்லது வீட்டில் நம்ம குருவாக நினச்சின்னு, சில பேர் மடாதிபதிகள் குருவாக இருக்கலாம், ராகவேந்திர சுவாமிகள் குருவாக இருக்கலாம், அல்லது காஞ்சி காமகோடி பீடாதிபதி குருவாக இருக்கலாம், மற்ற மடாதிபதி குருவாக இருக்கலாம். அவர்களை வணங்கி வருதல் அப்படிங்கிறது நல்லது. இரண்டாவது. மூன்றாவது, நாம் குருவாக நினைக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியோ முருகனோ ஐயப்பனோ, நான் வருஷத்துக்கு ஒரு தடவை ஐயப்பன் மலைக்கு போயிட்டு வந்துடுவேன் சார் அப்படின்றது, அல்லது என்னுடைய குலதெய்வம் ஐயனார் சாமி அல்லது திரௌபதி அம்மன் இப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், அந்த குலதெய்வம் தான் நமக்கு வழிகாட்டி, நமக்கு யார் வழிகாட்டுகிறார்களோ அவர்கள் தான் குரு. அதனால் அந்த குலதெய்வ நம்ம கேட்ஜெட்டில் வச்சுக்கிறது, அல்லது வியாழக்கிழமைகளில் குலதெய்வத்துக்கு ஃபோட்டோவுக்கு விளக்கேற்றி ஈவினிங் 7 to 8 குருவனுடைய காயத்ரி சொல்லி வருதல், குலதெய்வத்தினுடைய காயத்ரியை சொல்லி வருதல் என்பது நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அடுத்தது சனி. இந்த சனி திசையில் இருக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள், எஸ்பெஷலி ஹஸ்தம் சித்திரையில் இருக்கக்கூடியவர்கள் சனிக்கு ஏற்றம் தரக்கூடியதாக செய்யணும். முடிஞ்சால் சனிக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 சனீஸ்வரனை சென்று வணங்கி வருதல் அல்லது நவகிரகத்தை வணங்கி வருதல் ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது இரண்டும் முடியல அப்படின்னா நம்மால் முடிந்தது இந்த திருப்பதி சென்று வரும்போது கயிறு கொடுப்பாங்க. அந்த கயிறு கருப்பு கயிறை நாம் கைகளில் கட்டிக்கொள்வது, சில பேர் காலில் கட்டிக்கிறாங்க, எனக்கு அது திருப்தியாக படலை. கைகளில் கட்டிக்கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் வெள்ளியில் அந்த யானையினுடைய முடியை வாங்கி வெள்ளியில் செய்து போட்டுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதற்கு அடுத்து இரண்டாம் வீட்டுக்குடையவன் நம்முடைய 10ஆம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன். அதனால தான் நான் சொன்னேன் வெள்ளியும் சனியும் சேர்ந்தது கருப்பும் சேர்ந்தது அப்படின்றதுனால யானை முடி செய்து போடுறது அப்படின்னு. வெள்ளியில் மோதிரம் பர்மனெண்ட்டாக போட்டுக்கிறது அல்லது பெண்கள் மெட்டி போட்டுக் கொள்ளுதல், இதையெல்லாம் செய்து வந்தோமையானால் நிச்சயமாக இந்த கடந்த வரக்கூடிய 6 மாதம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.